ஒரு அரிய விஞ்ஞான தகவலையும் பாரதி இந்த சூரிய தரிசனம் பாடலின் ஊடே பதிவு செய்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. அது என்ன விஞ்ஞான தகவல் அப்படின்னா, இப்போ ஒளியினுடைய வேகம் இப்போ 1,86,000 மைல்ஸ் பர் செகண்ட், இதுதான் ஒளியினுடைய வேகம். அந்த தகவலை இந்த பாடலில் பாரதியார் போகிற போக்கில் அப்படி சொல்லிக்கொண்டு போகிறார். காதம் ஆயிரம், உன்னுடைய கதிரினம் காதம் ஆயிரம் அந்த தூரம் பயணம் செய்கிறது அப்படிங்கிற தகவலை பாரதியார் இந்த பாடலில் பதிவு செய்கிறார். இன்னொரு கவிதை திசை அப்படிங்கிற கவிதையில் ரொம்ப துல்லியமாக ஒளியினுடைய வேகத்தை பற்றியே பாரதியார் எழுதுகிறார். காதம் என்பது 10 மைல், 10 1000 பெருக்கினால் 10,000, அதாவது பற்பல பற்பல ஆயிரம் கிலோமீட்டர்கள் அல்லது மீட்டர்கள் தூரம் ஒளி பயணம் செய்து கொண்டு இந்த பூமியை வந்தடைகிறது அப்படிங்கிற தகவலையும் பாரதி இந்த பாடலில் பதிவு செய்கிறார். அதாவது வேதங்கள் மீதான அந்த மதிப்பு, தமிழ் மீது அவருக்கு இருக்கக்கூடிய காதல், அதே சமயத்தில் அறிவியல் மீதும் அவருக்கு இருந்த ஆர்வம், இந்த மூன்று விஷயங்களும் இந்த சூரிய தரிசனம் இந்த இரண்டாவது செய்யுள்ள ரொம்ப அழகாக எளிமையாக பாரதியார் சொல்லிட்டு போயிடுறார் அப்படின்னு தான் பார்க்கணும்.